இயக்குனர் குணா சுப்பிரமணியம் இயக்கத்தில் டாக்டர் கே செந்தில்வேலன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சீசா. இதில் நட்டி நட்ராஜ் நடித்துள்ளார். இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் மற்றும் இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக கே ராஜன், கஸ்தூரி ராஜா, நிழல்கள் ரவி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
சீசா ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் ஃபிலிம். நட்டி சாரோட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷம் சார். அப்புறம் நம்ம இந்த போலீஸ் கேரக்டர்லாம் நிறைய படத்தில் பார்த்துருக்கோம். ஒரு ஒரு படத்துலையும் யூனிக்காக அது ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவார். இந்த படத்துலையும் அதே மாதிரி அந்த இன்வெஸ்டிகேஷன் பேட்டர்ன் ஆகட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் சார். இந்த Natti sorry Natti and Nishanth. So Nishanth brother amazing performer, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். குறிப்பாக ஒரு சீன் சொல்லணுன்னா செகண்ட் ஹாஃபில் ஒரு சீன் இருக்கும், ஒரு 60 செகண்ட்ஸ் அந்த சீனு, பட் அவ்வளோ ஒரு சேஞ்ச் ஓவர்ஸ் அதில் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கு மியூசிக் பண்ணுறது ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. Amazing brother. And Paadini amazing performer, dancer, இந்த படத்துலையும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. எல்லோரும் ஹார்ட் பீட்டில் நம்ம பார்த்துருக்கோம் அவங்கள, தாண்டி இந்த படத்தில் இப்போ பார்ப்போம். And director Guna sir. So sir first படமாக இருந்தாலும் உங்கள்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன் சார். ஸோ உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டது மெயினாக டீம் மேனேஜ்மெண்ட் சார். எவ்வளோ அழகாக இந்த டீமை மெயின்டைன் பண்ணி இன்றைக்கி இந்த ஆடியோ லான்ச் விழாக்கு வந்திருக்கோம், சந்தோஷம். ஸோ கடைசி வரைக்கும் நம்ம எதுவும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் டெக்னீஷியன்கிட்ட எப்படி கேட்டால் அந்த வேலை நல்லபடியாக முடியும்னு சாருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அழகாக வேலை வாங்கியிருக்கார் எல்லாரையும். இது அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயம் சார். இது ப்ரொடியூசர் சார். ஸோ ப்ரொடியூசர் இந்த படம் நான் அவருக்கு பண்ணது எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறேன். ஸோ எல்லா டெக்னீஷியனுக்கும் இப்படி ஒரு ப்ரொடியூசர் அமையணும்னு ஒரு ஆசை இருக்கும். அது வந்து செந்தில்வேல் சார். அவர் வந்து என்ன பண்ணார்னா, லைக் ஒரு க்ரியேட்டிவ் ஃப்ரீடம், ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் எல்லாமே எனக்கு கொடுத்தார். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சாங்ஸ் பண்ணும்போது சார் இந்த சாங்க்கு இந்த சிங்கர் போகலாம் அப்படின்னு சொல்லுவேன். அப்படியா, என்ன பாட்டு பாடியிருக்காங்க அவங்க அப்படின்னு ஒன்று, சார் இதெல்லாம் பாடியிருக்காங்க, ஓகேவா, நம்ம பாட்டுக்கு நல்லா இருக்குமா, ஓகே அப்போ போயிடு. ஸோ அந்த மாதிரி நான் எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தாரு அவர். Thank you sir, ரொம்ப சந்தோஷம். அண்ட் நீங்கள் கேட்ட 3 பாடல்கள் எல்லாமே அவர் எழுதின லிரிக்ஸ் அது. ஸோ ஒரு ப்ரொடியூசர், லிரிசிஸ்ட், ஆக்டர், நிறைய. அண்ட் எடிட்டர் வில்சி, அவரும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்போ நிறைய பயணம் இருந்தது, நல்ல அனுபவங்கள். சவுண்ட் வந்து அஸ்வத் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த படத்தில், கண்டிப்பாக பார்க்கலாம். அண்ட் ட்ரெண்ட் மியூசிக், இந்த சாங்ஸ் வந்து கொண்டு வந்த Jithesh brother, Raja Ramamurthy sir, Usha ma'am, thank you. இந்த சாங்ஸ் நல்லபடியாக நீங்கள் வெளில எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கீங்க. Thank you. And that's it, thank you.
ஒரு சீசா வந்து ஒரு அற்புதமான படம். நம்ம இயக்குனர் குணா வந்து எனக்கு ஒரு சகோதரர் மாதிரி, தம்பி மாதிரி.
நீங்கள் தான் இந்த ரோலை பண்ணணும்னு சொல்லி ஒரு அற்புதமான ரோலும் கொடுத்துருக்காரு. ஒரு மாறுபட்ட ஒரு இந்த கதை அம்சம் வந்து ரொம்ப அற்புதமான கதை அம்சம். அது தயாரிப்பாளரோட கதை, அவங்க வந்து நேரில் சந்தித்த ஒரு நிகழ்ச்சி. இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் தேவையான ஒரு விஷயம் இந்த விஷயம், அவர் சொல்ல வந்திருக்க விஷயம். அதை வெளில சொல்லக்கூடாது, அது கதையோட இது. ஒரு அற்புதமான விஷயம், நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அதை அற்புதமாக ஒரு வடிவமைச்சு ரொம்ப அருமையாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த டீம் எல்லாருமே ஒரு குடும்பமாக தான் ஒன்றா தான் வந்து ஒர்க் பண்ணோம். நட்டி சாரோட முதல் முதலாக நான் நடித்தேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த அனுபவம். இது ஒரு நம்ம குணா சார் வந்து ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப நிறையா அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம கதாநாயகி பாடினி, அவங்கள பற்றி சொல்லணும். அந்த பாடினின்ற பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால் அது மைண்டில் ஏறிடுச்சு. நான் திரும்ப திரும்ப கேட்டேன், உன் பேர் பாடினியா, ஒரிஜினலாகவே உன் பேர் பாடினியா? ஆமாம் சார், எங்கள் அப்பா வந்து ரொம்ப தமிழ் பற்று, அதனால் எனக்கு வச்சாங்க அந்த பேரை அப்படின்னு சொல்லி. நல்ல ஒரு அருமையான கதை. பத்திரிகையாளர்கள் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் நிச்சயமாக வந்து இந்த படத்துக்கு வந்து நல்ல வரவேற்பு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அதுக்கு உள்ளுக்குள்ள அந்த விஷயங்கள் அப்படி அமைஞ்சு இருக்குது. இந்த படத்தை சிறிய படம் பெரிய படம் என்று நீங்கள் நிச்சயமாக பார்க்க மாட்டீர்கள். இந்த படத்தை பெரிய படமாக ஆக்க வேண்டிய பொறுப்பு வந்து உங்கள் கையில் இருக்குது. அவங்க ரிலீஸ் பண்ணுற டைமும் ஒரு நல்ல டைமில் ரிலீஸ் பண்ணுறாங்க, பெரிய அப்போசிங் இல்லாமல். அதனால் இந்த படத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இதை பெரிய அளவு கொண்டு வரணும். மேடையில் வீட்டிற்கும் நமது கஸ்தூரி ராஜா சார் அவர்களுக்கும், அவர் இப்போ நிறையா நடிக்க ஆரம்பிச்சிட்டார். அடுத்த படத்துக்கு மைண்டில் வச்சுக்கோங்க, சார் அற்புதமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ராஜன் அண்ணாவுக்கும், ராஜன் அண்ணா வந்து சொல்லுவாங்க இந்த படத்தை பற்றி. ஏன்னா அவங்க தான் சொல்லுவாங்க, சிறிய படத்துக்கு வந்து அதை வெளியில் கொண்டுட்டு வரதுக்காக அவங்க எந்த அளவுக்கு வந்து பல முயற்சிகள் எடுத்து செஞ்சிட்ருக்காங்கங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அண்ணா, இது ரொம்ப நல்ல படம், அற்புதமான படம். சிறிய படம் பெரிய படம்னு இல்லாமல் மக்களுக்கு தேவையான ஒரு அருமையான கருத்தை சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நல்லா வரும். தயாரிப்பாளர் அவர்களுக்கு, சிங்காரவேலன் சார் தானே, செந்தில்வேலன் சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா அற்புதமான ஒரு டீமை தேர்ந்தெடுத்துட்டு அவர் ஊர்லேருந்து வரவே மாட்டார். ஷூட்டிங் நடக்கிறப்பெல்லாம் ஊர்லேயே இருப்பார். ஏன்னா அவர் டாக்டர், அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அதில் பிஸியாக இருப்பார்.
அதில் ஒன்றில் மட்டும் குறிக்கிறேன் சார். அங்கேருந்துக்கிட்டே டைரக்ஷன் பண்ணுவார்.
அங்கேருந்து டைரக்ட் பண்ணியிருக்கார் பாருங்க.
ஆமாம், அங்கேருந்தே வந்து டெய்லி வந்து, ஆமாம், அங்கேருந்தே டெய்லி.
ஏன்னா அவருடைய கதை அது, தான் குழந்தைங்கும் போது அதை பாதுகாக்கணும்ல அவர். அது மாதிரி என்ன ஒரு நம்பிக்கை இருந்தால் அவர் எல்லார்ட்டையும் வந்து ஒத்துட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு விட்டுருக்காருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி ஆதேஷ் சொன்ன மாதிரி வந்து பேமெண்ட்லாம் அவங்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து கொடுத்து விட்டாங்க. ரூசோவுக்கு வந்து ஒரு அருமையான கேரக்டர், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. இதில் நானும் பார்த்தேன். ஏன்னா என்னை உட்கார வச்சுட்டு அவர் எடுத்துக்கிட்டு இருப்பார். அது நம்ம சொல்லக்கூடாது, பல டைரக்டரை நாங்கள் பலரை உட்கார வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. படம் நிச்சயமாக பெரிய படமாக வரும். அதுக்கு உங்களுடைய பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் ஒரு நல்ல ஆதரவை கொடுத்து படத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு இந்த விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய தம்பி குணா அவர்களுக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.